சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் இரண்டு முக்கியமான விடயங்களை பார்க்க இருக்கின்றோம். ஒன்று, Israel வான்வழி தாக்குதல் நடத்தியதில் நூலிழையில் உலக சுகாதார அமைப்பின் தலைவர் உயிர் தப்பியிருக்கின்றார். அடுத்து கஜகஸ்தான் விமான விபத்து பற்றி வெளியாகின்ற ஊக தகவல்களும் அதேபோன்று இதற்கு ரஷ்யா அளித்த விளக்கம் பற்றியும் தான் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். அண்மை காலமாக Israel ஏமனுக்கு இடையிலான மோதல் கடந்த நாட்களை விட மிக தீவிரமாக இடம்பெற்று வருகின்றது. இதனால் மீண்டும் மத்திய கிழக்கில் பெரும் பதட்டமான சூழல் ஒன்று உருவாகியுள்ளது. குறிப்பாக Israel ஹமாஸ் மீதான தாக்குதல்களை அடுத்து ஹிஸ்புல்லாவுடனான மோதலை அடுத்து தற்போது ஏமன் மீதான தாக்குதல்களை தீவிரப்படுத்தி இருக்கின்றது. ஏமனும் Israel மீதான தாக்குதல்களை தீவிரப்படுத்தி இருக்கின்றது என்றுதான் கூற வேண்டும். ஏமன் ஹவுதிகள் அண்மையில் ஒரு தாக்குதலை Israel மீது மேற்கொண்ட நிலையில் Israel ஆல் ஒரு பாரிய எச்சரிக்கை விடப்பட்டது. அந்த அடிப்படையில் தான் Israel மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் அவ்வப்போது ஏவுகணை ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி வருகின்றார்கள். இந்நிலையில் ஏமனிலிருந்து Israel மீது நேற்றும் ஒரு ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டது. மத்திய Israel இன் பல்வேறு பகுதிகளை குறிவைத்து இந்த ஏவுகணை தாக்குதல் ஏமனால் முன்னெடுக்கப்பட்டது. ஏமனில் செயற்பட்டு வருகின்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இந்த தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இந்த ஏவுகணைகளை Israel இன் வான் பாதுகாப்பு அமைப்பு நடுவானில் சுட்டு வீழ்த்தியதாகவும், ஆனால் இந்த ஏவுகணை தாக்குதலால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்த விவரங்களை Israel வெளியிடவில்லை என்ற கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டது. இதற்கு பழிவாங்கும் பொருட்டு Israel ஒரு தாக்குதலை ஏமன் விமான நிலையம் மீது நடத்தியிருக்கின்றது. இதில் முக்கியமான விடயம் என்னவென்றால், உலக சுகாதார அமைப்பின் தலைவர் ஜெனரல் டெட்ரோஸ் ஆதோனம் நேற்று தினம் ஏமனில் உள்ள சனா சர்வதேச விமான நிலையத்தில் வான்வழி குண்டுவெடிப்பிலிருந்து மயிரிழையில் உயிர் தப்பி இருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் உலக சுகாதார அமைப்பின் சகாக்களுடன் சேர்ந்து வைத்தியர் டெட்ரோஸ் ஆதோனம் விமானத்தில் ஏற இருந்தபோது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதில் விமானத்தின் பணியாளர்களில் ஒருவருக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட ஐநா ஊழியர்களை விடுவிப்பது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தவும் ஏமனில் சுகாதார மற்றும் மனிதாபிமான நிலைமைகளை மதிப்பிடுவதற்கும் தான் ஐநா இயக்குநர் ஜெனரல் டெட்ரோஸ் ஆதோனம் தலைமையிலான குழுக்கள் ஏமன் சென்றிருந்தது. பணிகளை முடித்துவிட்டு நேற்று சனா விமான நிலையத்திலிருந்து அவர்கள் விமானத்தில் ஏற இருந்த போதே இந்த தாக்குதலை Israel நடத்தியிருக்கின்றது. இந்நிலையில் ஐநாவின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் அவர்கள் இந்த தாக்குதலை கடுமையாக கண்டித்திருக்கின்றார். அதாவது சர்வதேச சட்டத்தை அனைவரும் மதிக்க வேண்டும் என்று ஒரு அழைப்பை விடுத்திருக்கின்றார். பொதுமக்கள் மற்றும் மனிதாபிமான பணியாளர்கள் ஒருபோதும் குறிவைக்கப்படக்கூடாது என்பதை அவர் வலியுறுத்தியிருக்கின்றார். ஏமனுக்கும் Israel உக்கும் இடையில் சமீபத்திய தாக்குதல் அதிகரிப்பிற்கும் அவர் தன்னுடைய வருத்தத்தையும் தெரிவித்திருக்கின்றார். மேலும் சனா சர்வதேச விமான நிலையம், செங்கடல் துறைமுகங்கள் மற்றும் ஏமனில் உள்ள மின் நிலையங்கள் மீதான வான்வழி தாக்குதல்கள் ஆபத்தானது என்றும் கூறியிருக்கின்றார். குறிப்பாக ஐநா தலைவரின் கூற்றுப்படி வான்வழி தாக்குதல்களில் குறைந்தது 3 பேர் கொல்லப்பட்டதாகவும் டசன் கணக்கானவர்கள் காயமடைந்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அத்துடன் உயிரிழப்புகள் இன்னும் அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு கோபுரம், புறப்படும் இடம், ஓடுபாதைகள் என்பனவும் சேதமடைந்துள்ளதாக அந்த நாட்டு தகவல்கள் கூறுகின்றன. மேலும் சனாவில் உள்ள சர்வதேச விமான நிலையம் மட்டுமின்றி 2 மின் நிலையங்களும் மற்றும் துறைமுகங்கள் ஆகியவற்றின் மீதும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாகவே கூறப்படுகின்றது.
பலஸ்தீனம் மீது நடந்து வருகின்ற தாக்குதலை கண்டித்து ஏமனில் செயற்பட்டு வருகின்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் அவ்வப்போது Israel மீது தாக்குதல்களை நடத்தி வருகின்றார்கள். செங்கடலில் வருகின்ற அமெரிக்க கப்பல்கள் உள்ளிட்ட மேற்கு நாடுகளின் கப்பல்களையும் சிறைப்பிடித்து வருகின்றார்கள். எனவே அமெரிக்காவின் உதவியுடன் ஹவுதிகள் மீது Israel தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்திருக்கின்றது. இது பற்றி கடந்த சனிக்கிழமை இஸ்ரேலிய பிரதமர் ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். அதாவது ஹவுதி படையினர் Israel இன் மீது தாக்குதல் நடத்தியமைக்காக அவர்களின் உட்கட்டமைப்பு மொத்தமாக தளர்த்தப்படும் என்று ஒரு எச்சரிக்கை விடுத்திருந்தார். அந்த எச்சரிக்கையின் அடிப்படையில் தான் இந்த தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. ஈரான் ஆதரவு ஆயுத குழுவான ஹவுதி ஏமனின் ஒரு பகுதியை கட்டுப்படுத்தி வருகின்றது. இதனாலேயே ஏமன் மீது Israel தாக்குதல்களை முன்னெடுத்து வருகின்றது. இந்நிலையில் குறித்த தாக்குதல் ஏமன் மக்களுக்கு எதிரான ஒரு பயங்கரமான குற்றம் என்று ஈரான் கருத்து தெரிவித்திருக்கின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்த முக்கியமான விடயமாக பார்க்கப்படுவது கஜகஸ்தான் விமான விபத்து. இந்த விமான விபத்து பற்றி பல தகவல்கள் தற்போது கசிந்து வருகின்றது. பல ஊக கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. அசர்பைஜான் நாட்டின் விமானம் விபத்திற்கு உள்ளானதில் 38 பேர் பலியாகி இருக்கின்றார்கள். இதற்கு ரஷ்யாவின் ஏவுகணை விமானத்தை தாக்கியதே காரணம் என்று கூறப்படுகின்ற குற்றச்சாட்டுகளுக்கு ரஷ்யா ஒரு விளக்கம் அளித்திருக்கின்றது. விமான விபத்து தொடர்பான விசாரணைகள் நடைபெற்று வருகின்ற நிலையில் இப்படியான ஊக கருத்துக்களை முன்வைக்க வேண்டாம் என்றே ரஷ்யா கூறுகின்றது. ரஷ்யாவின் ஏவுகணை எதிர்ப்பு அமைப்பானது அல்லது நிலத்திலிருந்து ஏவப்படுகின்ற ஏவுகணை ஆகியவற்றில் ஏதாவது ஒன்று தவறுதலாக தாக்கி இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்றே உலகின் பல்வேறு ஊடகங்கள் தங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கிளப்பியிருந்தன. இதற்கு முக்கியமான காரணமாக விமானத்தின் வால் பகுதியில் ஏவுகணை பகுதிகளால் தாக்கியதற்கான அறிகுறிகள் பல காணப்பட்டமையே இந்த விவாதத்தை ஏற்படுத்தியிருந்தது. உயிர் பிழைத்தவர்கள் குரோஷ்னி விமான நிலையத்தில் தரையிறக்க வேண்டுகோள் நிராகரிக்கப்பட்டதாக கூறப்பட்ட சிறிது நேரத்திலேயே பெரிய வெடிச்சத்தம் கேட்டதாக கூறியுள்ளார்கள். அதாவது விமான விபத்தில் உயிர் பிழைத்தவர்கள் சில கருத்துக்களை கோரியிருந்தார்கள். குரோஷ்னி விமான நிலையத்தில் தரையிறக்க வேண்டுகோள் நிராகரிக்கப்பட்ட சிறிது நேரத்தில் வெளியே வெடிச்சத்தம் கேட்டதாக விமான விபத்தில் உயிர் பிழைத்தவர்கள் கூறியிருக்கின்றார்கள். தற்போது ரஷ்யாவின் குரோஷ்னி பகுதியில் உக்ரைன் ரஷ்யா இடையே மிக பெரும் சண்டை இடம்பெற்று வருகின்றது. இந்நிலையில் ரஷ்யாவின் ட்ரோன் விமானத்தின் பின் இறக்கையை தாக்கியிருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. அதற்கான தடயங்கள் விமானத்தின் சில இடங்களில் காணப்பட்டதாக ஆதாரங்களுடன் காணொலிகள் வெளியாகி வருகின்றது. இந்நிலையில் தான் இது குறித்து ரஷ்யா விளக்கம் அளித்திருக்கின்றது. ரஷ்யாவின் கிரெம்ளின் மாளிகை வெளியிட்ட செய்தியில், நாங்கள் இதுபோன்ற மோசமான ஒன்றை எப்போதும் செய்யவே மாட்டோம், விசாரணைகள் முடியும் வரை காத்திருக்க வேண்டும், இதுபோன்ற ஆதாரமில்லாத தகவல்களை பரப்பாதீர்கள் என்று கிரெம்ளின் மாளிகை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. மறுபுறம் உக்ரைன் தற்போது ரஷ்யா மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தி வருகின்ற நிலையில் குரோஷ்னி மீது உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. இதனால் ட்ரோன் தாக்குதலில் குறித்த விமானம் சிக்கியிருக்கலாம் என்ற கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டது. ரஷ்யாவின் ஏர் பாதுகாப்பு நிலையம் தகவல் தெரிவித்து அதன் மூலம் தாக்கப்பட்டிருக்கலாம் என்ற கருத்துக்களும் கூறப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் அசர்பைஜான் மற்றும் அமெரிக்க அதிகாரிகளும் சில குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றார்கள். ரஷ்யாவின் மேற்பரப்பிலிருந்து வான ஏவுகணையால் தான் இந்த விபத்து ஏற்பட்டதாக கூறுகின்றார்கள். இதனை வெளிப்படுத்தும் விதமாக அரசார்பு அசர்பைஜான் இணையதளமான ஹாலிபர் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றது.
அதாவது வான் பாதுகாப்பு அமைப்பிலிருந்து ஏவப்பட்ட ரஷ்ய ஏவுகணை விமானத்தை வீழ்த்தியதாக அசர்பைஜானிய அதிகாரிகள் கூறுகின்றார்கள். இந்த கூற்றை New York times, euro news மற்றும் துருக்கிய செய்தி நிறுவனமான அனடோலுவும் தெரிவித்திருக்கின்றது. இந்நிலையில் விபத்து தொடர்பான கட்டுக்கதைகளை உருவாக்க வேண்டாம் என்று ரஷ்யா எச்சரித்திருக்கின்றது. இதற்கு கிரெம்லின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி சில கருத்துக்களை கூறியிருக்கின்றார். அதாவது விசாரணையின் முடிவுகள் வருவதற்கு முன் ஊகங்களை உருவாக்குவது தவறானது. நாங்கள் நிச்சயமாக இதை செய்ய மாட்டோம். யாரும் இதை செய்யக்கூடாது. விசாரணை முடியும் வரை காத்திருங்கள். இதற்கிடையே கஜகஸ்தான் துணை பிரதமரும் ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். விசாரணை இன்னும் ஆரம்ப கட்டத்தில் இருக்கும்போது யாரையும் குற்றம் சாட்ட வேண்டாம் என்று வலியுறுத்தி இருக்கின்றார். விமான விபத்து நடைபெற்ற இடத்திலிருந்து கருப்புப்பட்டி கண்டெடுக்கப்பட்டு ஆய்வுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அதிலுள்ள ஆடியோ கேட்கப்பட்ட பின்னர் தான் விபத்து பற்றிய முழு விவரம் தங்களுக்கு தெரியவரும் என்றும் கூறியிருக்கின்றார். இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.